சமீபத்துல தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி premalatha vijaykanth அவங்கள காத்திருந்து முன்னாள் அமைச்சரான திரு R B Udhayakumar மதுரையில சந்திச்சு பேசினாங்க. மரியாதை நிமித்தமான சந்திப்பு அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் உள்ளுக்குள்ளார அரசியல் இல்லாம இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நிக்க வச்சே பேசி அனுப்பிட்டாங்க அப்படின்னு சில சலசலப்புகள் ஏற்பட்டது. இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே அடுத்தடுத்து வேலைகள் இருந்தது. அதனாலதான் உடனே பேச கிளம்பிட்டாங்க அப்படின்னும் ரெண்டு சைட்ல இருந்தும் மதிப்பு குறையாம தான் பழகிட்டு இருக்கோம் அப்படின்னு ரெண்டு சைட்ல இருந்தும் பேசுறாங்க. சரி, என்னன்னா எப்படியாவது கூட்டணிக்கு வந்துடணும், உறுதிப்படுத்திருங்க, தேர்தலுக்கு சில மாதங்கள் தான் இருக்கு அப்படின்னு ஏடிஎம்கே சைட்ல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் ஜனவரியில கடலூர்ல எங்களுடைய மாநாடு ஒன்பதாம் தேதி, அது முடிஞ்ச பிறகு பாத்துக்கலாம்னு நாங்க சொல்லியிருக்கோம்ல, அப்போ முடிவை சொல்றோம் அப்படின்னு கூலா சொல்லி அனுப்பிட்டாங்க premalatha vijaykanth. இருந்தாலும் ஏற்கனவே தேமுதிக எத்தனை முறை அந்த ராஜ்யசபா சீட் கேட்டு அவங்க பேசியிருப்பாங்க. அப்ப என்னெல்லாம் சொன்னாங்க, அந்த பழைய பிளாஷ்பேக்கை நாங்க கொடுக்குறோன்னே சொல்லியே, அப்படி சொல்லலையே, இப்படி சொல்லலையே அப்படின்லாம் ஏடிஎம்கே சைட்ல பேசியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம நேரம், நம்ம தேவை அவங்களுக்கு இருக்கு, அவங்க கொஞ்சம் காத்துக்கிட்டு இருக்கட்டுமே அப்படின்னு கூலா சொல்லி கலந்து போறாங்க தேமுதிகவில் இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள்.